அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கோயில் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் கோயிலை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. இதுக்கு சென்னையிலேருந்து இல்லை பல நகர்லேருந்து ரயில் போக்குவரத்து அதிகமாகவே இருக்குது. திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் அந்த ட்ரெயினை பிடிச்சாலே நம்ம திருச்செந்தூர் வந்து இறங்கிடலாம். அதுக்கப்புறம் திருநெல்வேலி, தூத்துக்குடி அது வழியாகவும் வந்து கூட பஸ்ஸு வழியாகவும் இந்த ஊருக்கு வந்துடலாம். மேக்ஸிமம் எல்லாம் ப்ரிஃபர் பண்ணுறது ட்ரெயின் தான். ஏன்னா ட்ரெயின் எல்லா டிஸ்ட்ரிக்டையும் கடந்து வரதால அதிகமாக எல்லோரும் திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் இங்கே வரத்துக்கு போக்குவரத்துக்கு எந்தவித தடையும் இல்லை, எந்தவித பாதிப்பும் இருக்காது. நீங்கள் வந்தீங்கன்னா கோயில் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கும் சரியாக ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. நீங்கள் இறங்கி வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ நீங்கள் நடந்து கூட வரலாம். இல்லைனாலும் அந்த ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டருக்கு கூட share autos share autos available எப்போதுமே இருக்குது. நீங்கள் வந்தால் உடனடியாக ஷேர் ஆட்டோஸ் வழியாக வந்து கோயிலை ரீச் பண்ணலாம். அந்தளவுக்கு ஃபெசிலிட்டி அதிகமாகவே இருக்குது. நீங்கள் ஓன் வெஹிக்கிள் வந்தாலும் தனியாக போகிறதுக்கான பார்க்கிங் ஃபெசிலிட்டியும் இங்கே இருக்குது. இந்த திருச்செந்தூர் அறுபடை வீடுகளில் முருகனோட அறுபடை வீடுகளில் இரண்டாவது வீடாக இங்கே நமக்கு காட்சியளிக்குது. மற்ற கோயில்களில் இல்லாத ஒரு சிறப்பு இந்த கோயிலில் இருக்குது அப்படின்னா குன்றின் மேல் முருகன் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இங்கே குன்றின் மேல் முருகன் இருக்க மாட்டார், கடற்கரை ஓரத்தில் அமைஞ்சிருப்பார். அதுதான் மற்ற அறுபடை வீடுகள்லையும் மற்ற முருகன் கோயிலேருந்து இந்த கோயில் வித்தியாசப்படுறதுக்கு மிக மிக முக்கியமான காரணம். மேலும் இந்த கோயிலுக்கு வரீங்கன்னா தயவு செய்து ஒரு வீக்கெண்டில் வரதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
வீக் டேஸில் வந்தீங்கன்னா நீங்கள் க்ரௌடு இல்லாமல் பார்க்கலாம். நாங்கள் வீக்கெண்ட்ஸில் போனோம். இது நீங்கள் பார்க்குறது பொது வழி தரிசனம். எங்கே நிற்கிது பாருங்கள் க்யூவு. நான் அதாவது நாங்கள் வந்து பார்க்கும்போது எவ்வளோ இருக்கும் பாருங்கள். இன்னும் ரைட் சைட்லேயும் சுற்றி உள்ளே போகிற அளவுக்கு க்ரௌட் அதிகமாகவே இருக்குது. ஸோ இங்கே வரணும் பிளான் பண்ணுறீங்கன்னா தயவுசெய்து வீக் டேஸை ப்ரிஃபர் பண்ணுங்கள், வீக்கெண்ட்ஸை ப்ரிஃபர் பண்ணாதீங்க. ஏன்னா ஸோ மச் ஆஃப் க்ரௌடு வந்து இருக்குது, இருக்கக்கூடிய மிக முக்கியமான இடம். அது எல்லாருக்குமே அறிஞ்ச ஒன்று தான். ஏன்னா அது நீங்கள் புதுசாக போகிறீங்கன்னா எங்கே எந்த பக்கம் போகிறதுனே தெரியல அது. ஸோ யாரையாவது ஒருத்தவங்களை கூட்டுட்டு போகிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அடுத்து இங்கே நீங்கள் வந்த உடனேயே கடற்கரையில் குளிக்கணும். திருச்செந்தூர் கோயிலுக்கு க வாசல்லையே தான் கடற்கரை அமைஞ்சிருக்கும். அந்த கடற்கரையில் நீராடிட்டு தான் அது வந்து இருபத்தி நாலு பாவ பாவத்தை வந்து தீர்க்கக்கூடிய ஒரு கடற்கரை அப்படின்னு அந்த இடத்துல போர்ட் போட்டிருக்கு. நீங்கள் அந்த கடற்கரையில் நீந்தி நீராடிட்டு அடுத்து நம்ம போகக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா யாழி கிணறு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அது ஒரு கிணறு மாதிரி இருக்குது. அதுலேருந்து எடுத்து நம்மளுக்கு மேலே தண்ணி ஊற்றுவாங்க. இந்த இடம் தான் அந்த யாழி கிணறு இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துக்கு கீழே இறங்கி போனால் அங்கே எடுத்து நம்ம மேலே ராமேஸ்வரத்துலலாம் ஊற்றுற மாதிரி நம்ம தலையில் ஊற்றுவாங்க. அதை கடல் இந்த யாழி கிணறு முடிச்சுட்டு தான் நீங்கள் முருகபெருமானை இந்த இடத்துல தரிசிக்க முடியும். யாழி கிணறு போகிற வழி, அதுக்கு நேர் ஆப்போசிட் தான் கோயிலோட முகப்பு. இப்போ வந்து தற்சமயமாக வந்து ஏதோ கட்டட வேலைகள் நடக்குது போல், அதனால் எல்லாமே கவர் பண்ணி தான் இருந்தது. இதெல்லாம் நீங்கள் உள்ளே போனதுக்கப்புறம் முருகபெருமானை நின்ற கோலத்தில் ரொம்ப அழகிய சிரிப்போடைய நம்ம பார்க்க முடியும். அவரை வேண்டுனா அனைத்து விதமான இன்பா இன்பமும் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும்ன்றது நம்பப்படுது. அதனால் நம்மளும் அவர் வேண்டிட்டு அடுத்து வள்ளி குகை அப்படின்னு ஒரு குகை இருக்குது நம்ம போகிற வழியில். இந்த குகை கோயிலோட கடற்கரை ஒட்டியே அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த வள்ளி குகை. இந்த வள்ளி குகை அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, இது இந்த பாறையை குடஞ்ச மாதிரி கொஞ்சம் உள்ளே போகிற மாதிரி இருக்குது இந்த குகை. அதனால் இந்த இடத்துக்கு வள்ளி குகை அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளியை கல்யாணம் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல வள்ளி தவம் பண்ணதாக சொல்லப்படுது. அது யானை வந்து துரத்திட்டு வந்ததால் இந்த குகைக்குள்ளே வந்து வள்ளி தேவயானியை வந்து வள்ளி அம்மா வந்து இங்கே வந்து ஒளிஞ்சதால் இது வள்ளி குகை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய திருச்செந்தூர் கடற்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய மிக முக்கியமான இடங்கள், மிக முக்கியமான கோயிலும் கூட இது அறுபடை வீடுகளில். ஸோ வீக்கெண்ட்ஸில் வராதிங்க, வீக் டேஸில் வாங்க. ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ண வேண்டிய இடம். மேலும் மிக மிக முக்கியமான பார்க்க வேண்டிய ஒரு கோயில். நீங்கள் ஒரு முருக பக்தராக இருந்தால் நிச்சயமாக இந்த கோயிலுக்கு வர வேண்டிய முக்கியமான இடம். ஸோ இதுவரை போயிருந்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு போங்க. இதுவரை போகாதீங்கன்னா நிச்சயமாக போய் இந்த கோயிலை பாருங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.